ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சிக்கன் தண்ணி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குங்க, காரசாரமாக, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல முக்கால் கிலோ சிக்கனை நான் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுருங்க. கடுகு கொஞ்சம் போட்டுட்டு அது வெடித்ததுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு நம்ம லைட்டாக வதக்கிக்கணும். அது வதக்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுருங்க. ஏன்னா நம்ம முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டோம்ல, அதுக்கு ஒன் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டால் கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போன உடனே குழம்புக்கு ஒரு சின்ன தக்காளி நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியை போட்டு வதக்குங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். சிக்கனை போட்டுட்டு அது நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா அதுலேயே கருவேப்பிலை, நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தாளிப்பு வடகம் இருந்தால் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கறி சாஃப்டாக வேகணுங்கிறதுக்காக நம்ம ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் விடுறோம். நல்லா இந்த கறியை வந்து வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா அதில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான தனி மிளகாய் தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கறி மசால், கறி மசாலா வேறு, கரம் மசாலா வேறு. கறி மசாலா இருந்ததுன்னா அது ஒரு ஒரு ஸ்பூன் நிறைய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இதெல்லாம் பவுடர்லாம் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கிட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரை போட்டு மூடி, இது நாட்டுக்கோழியாக இருக்கிறதுனால நான் ஆறு ஏழு விசில் விடுறேன். இதுவே வந்து பிராய்லர் கோழியாக இருந்தால் ஒரு விசிலோ இல்லை ரெண்டு விசிலோ விட்டால் போதும். சிக்கன் வெ வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். நம்ம சிக்கன் வெந்த உடனே அதில் ஊற்றுறதுக்காக அரை மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதுலேயே ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா போடணும். அதுக்கப்புறம் ஒரு நாலே நாலு முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி நம்ம சிக்கன் வெந்ததுக்கப்புறம் அதில் ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி, கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றணும். அது தண்ணி குழம்பு இல்லையா, அதனால் கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வேணும்னா கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வேணும்னா கூட போட்டுக்கலாம். காரமாக இருந்தால் இது இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை இந்த காரமே போதும்னா அந்த மிளகுத்தூளை அவாய்ட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SS Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.